kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ திரிபுர அசுரர்களுக்கு முக்தி கிடைத்த புரட்டாசி பௌர்ணமியை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதங்களிலும் வருகிற பௌர்ணமிக்கும் தனித்தனி சிறப்புகள் உள்ளது. அதன்படி புரட்டாசி மாத பௌர்ணமி அன்று வழிபாடு செய்திடும்போது மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்நிலையில் புரட்டாசி பௌர்ணமி அன்று திரிபுர அசுரர்களுக்கு எப்படி முக்தி கிடைத்தது என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் வீட்டில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதாலும் சிவன் கோயிலுக்கு சென்று வில்வார்ச்சனை செய்து நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவதாலும் விசேஷ பலன்கள் கிடைக்கும். இந்நாளில் சிவ வழிபாடு செய்பவர்களை துன்பங்கள் நெருங்காது. புரட்டாசி பௌர்ணமி அன்று காலையில் சில வழிபாடு செய்வதால் முற்பிறப்பில் செய்த பாவங்கள் நீங்கும். நண்பகலில் சில வழிபாடு செய்திட இந்த பிறவியில் செய்த பாவங்களும் நீங்கும். மாலையில் சிவபெருமானை வழிபட ஏழேழு பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்குவதுடன் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். வித்யுன்மாலி, தாருகாட்சன், கமலாட்சன் என்ற மூன்று அசுரர்கள் முறையே வெள்ளி மற்றும் இரும்பாலான மூன்று பறக்கும் கோட்டைகளை தவமிருந்து பெற்றனர். இந்த கோட்டைகளுக்கு விமானம் போல் நினைத்த இடங்களுக்கு செல்ல வசதியாக சிறகுகளும் இருந்தன. அதனால் திரிபுர அசுரர்கள் நினைத்த இடத்திற்கு பறந்து சென்று தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினர். இதை அடுத்து அவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டு தங்களை காக்கும்படி வேண்டினர். தேவர்கள் முனிவர்கள் கோரிக்கையின் பேரில் திரிபுர அசுரர்களையும் சிவபெருமான் சம்ஹாரம் செய்ததே திரிபுர சம்ஹாரம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்த நிகழ்ச்சி ஒரு புரட்டாசி பௌர்ணமி என்று அன்று நடந்ததாக கூறப்படுகிறது. சிவபெருமானால் வதம் செய்யப்பட்டதால் இந்த மூன்று அசுரர்களுக்கும் முக்தி பேரும் கிடைத்தது. புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று தேவர்கள் அன்னையின் நாமத்தை கூறியபடியே தியானம் தவம் செய்து அன்னையின் அருளை பெறுவதாக நம்பிக்கை.
பௌர்ணமி இரவின் நள்ளிரவில் தியானம், ஜபம், பூஜை செய்பவர்களுக்கு இறை சக்தி உடனடியாக கிடைக்கும். அத்தகைய சக்தியை நல்ல வழியில் பயன்படுத்துவோருக்கு மேலும் மேலும் இறையருள் கிடைக்கும். புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று 3 வேளைகளிலும் சிவபெருமானை வணங்குவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.